Welcome back to my channel London Anu's lifestyle. என்னோடய சேனல் பிடிச்சி என்ன பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? என்ன அப்படி செஞ்சேன், என்ன சாப்பிட்டேன் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சமைச்சு முடித்த உடனே எனக்கு பொறுமை தாங்கலை, காலையில் செஞ்ச இட்லி எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. இஞ்சி பூண்டு தொக்கு எப்படி செய்யறது அப்படின்றத இந்த வீடியோவில் காட்டுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். புளியை வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றி நம்ம ஊற வச்சுக்க வேண்டியதான். அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். ஏன்னா நமக்கு புளி வந்து கொஞ்சம் திக்கான கரைசலாக தான் வேணும். அதனால் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் என்னெல்லாம் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அப்புறம் மிளகாய் இருக்கு இல்லையா, மிளகாய் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 15 எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டியதுதான். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். ரொம்ப வந்து இதுவாகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. லேசாக வந்து வறுப்பட்டுக்கிட்டாலே போதும். இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்க வேண்டியதான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக இடித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு தொக்கில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏன்னா இதில் சேர்த்துருக்க பூண்டு வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கிற தன்மை இருக்குது. இஞ்சிக்கு வந்து செரிமான சக்தியை வந்து கொடுக்குற தன்மை இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒன்றா சேரும் போது உடம்புக்கு வந்து நேச்சராகவே வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இஞ்சி பூண்டு இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதக்கிக்கிட்டேன். ஆக்சுவலாக சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை பச்சையாகவே அரைச்சி எண்ணெயில் சேர்ப்பாங்க. பட் பச்சையாக அரைக்கும் போது அந்த பச்சை வாசனமும் இருக்கும், ரெண்டாவது அடி பிடிக்கும் இல்லையா. இஞ்சி பூண்டு நம்ம பிரியாணிக்கு போட்டாலே வந்து அடி பிடிக்கும். ஸோ அதை குறைக்கிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டே வந்து இந்த இஞ்சியும் பூண்டையும் எண்ணெயில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுப்போம். இதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி, உங்களுக்கு வந்து கொர கொரன்னு வேணும்னா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, இல்லை பேஸ்ட் மாதிரி இருக்கணும் அப்படின்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க வேண்டியதான். ஸோ புளியை வந்து நான் அந்த டயத்தில் கரைச்சிக்கிட்டேன். புளி வந்து திக்காகவே கரைக்கணும், ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க. தண்ணி ஆக்கினிங்கன்னா ரொம்ப நேரம் வந்து தொக்கு ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து திக்காக வந்து புளி கரைசலை ரெடி பண்ணிக்கோங்க.
நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் கொர கொரன்னு எனக்கு ஏற்ற மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு, ஆல்ரெடி நம்ம வதக்கி எடுத்ததுலேயே எண்ணெய் இருக்கும், அதில் இன்னும் கொஞ்சம் வேணால் எண்ணெய் ஊற்றிட்டு போட்டு எல்லாத்தையும் தாளிக்க வேண்டியதுதான். ஸோ புளி கரைசல் எடுத்து வச்சுட்டேன். அந்த பவுடர் நம்ம அரைச்சி வச்ச பவுடரும் எடுத்து வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ கடாயை எடுத்து வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்க வேண்டியதான். பற்ற வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஏற்கனவே எண்ணெய் இருக்குது, நம்ம வறுத்ததோட எண்ணெயே இருக்குது. இது கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம கருவேப்பிலையெல்லாம் ஆல்ரெடி பவுடராகவே சேர்த்து இடித்ததுனால நான் இதில் கருவேப்பிலை போடலை. நீங்கள் தேவைப்பட்டால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை போட்டு நம்ம வதக்க வேண்டியதான். போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. லேசாக அடி பிடிக்கும். ஸோ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கரண்டி வச்சு கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் கடைசியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலை எடுத்து இதில் ஊற்ற வேண்டியதுதான். புளிக்கரைசல் ஊற்றியாச்சு. மிளகாத்தூளை வந்து நம்ம இப்பயே போடக்கூடாது. ஏன்னா புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அது நல்லா கொதிக்க விடணும். இஞ்சி பூண்டு, உப்பு, அதுக்கப்புறம் இந்த புளிக்கரைசல் இது எல்லாமே நல்லா கொதித்து நல்லா திக்காக வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பவுடர் அதில் சேர்க்க வேண்டியதுதான். முன்னாடியே போட்டோம் அப்படின்னா தொக்கு வந்து சீக்கிரமாக கட்டி ஆகிடும். அந்த புளிக்கரைசல் வந்து ரெடியே ஆகிருக்காது, அந்த புளியோட பச்சைத்தன்மை இருக்கும். அதனால இது நல்லா வந்து கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மிளகாத்தூளை வந்து அதில் சேர்க்கணும். மிளகாத்தூள்னால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு பவுடர், மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு இடிச்சு. ஸோ அதுதான். இதை வந்து நீங்கள் சாதத்து கூட, சப்பாத்தி கூட, இட்லி கூட, இது வந்து சைட் டிஷ்ஷாக மெயின் டிஷ்ஷாக அப்படின்னு எனக்கு தெரியாது. எனக்கு பிடிச்ச எல்லாத்துக்கும், ஈவன் நான் பிரியாணிக்கு கூட இதை தொட்டு சாப்பிடுவேன். அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் அப்படி தான் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பவுடரை போட்டாச்சு, போட்டு முடிஞ்சிச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நல்லா திக்காகட்டும். திக்கானதுக்கப்புறம் நம்மளோட சீக்ரெட் வந்து என்னென்னா, இதோட ஹைலைட்டே வந்து இதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறது, இதோட டேஸ்ட்டு வந்து நல்லா இன்னும் டேஸ்ட்டாக்கி கொடுக்குறதே வந்து சர்க்கரை தான். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் மறக்காமல் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை சர்க்கரை நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. சர்க்கரை போட்டிங்கன்னா தான் அந்த காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாம் அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பர் டேஸ்டியான டிஷ்ஷாக வந்து இது மாறும்.
சர்க்கரை நம்ம சேர்க்கும் போது தான்
ஸோ மறக்காமல் 2 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்ட்டான நம்மளோட இஞ்சி பூண்டு தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.